இப்போ எல்லாராலையுமே ட்ரெண்டிங்கா பேசப்படுற ஒரு விஷயம் என்ன, தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில இவ்வளவு நாளா இருந்த அந்த காய், அதாவது அந்த ருபீஸினுடைய சிம்பிள் இப்போ ரூ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வார்த்தையாவே மாற்றப்பட்டிருக்கு. இதுக்கு யாரு வந்துட்டு கொடுத்தாங்க, இந்த மாதிரி நீங்க மாத்திக்கலாம், உங்களுடைய ஒப்பீனியன் தான் இது, உங்களுடைய சஜஷன் தான், இல்ல உங்களுடைய விருப்பம் தான் அப்படின்னு மாத்திக்க முடியுமா முதல்ல அப்படின்ற ஒரு கேள்வியை அண்ணாமலை அவர்கள் முற்கொண்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கே ஒரு பொதுவான இது rupees அப்படின்னும் போது இதனுடைய சிம்பிள் இதுதான் அப்படின்னு சொல்லி எல்லா ஒரு மீடியம் ஆஃப் பிளாட்ஃபார்ம்ஸ்ல நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. திடீர்னு தமிழகத்துல மட்டும் ரூனு ஏங்க மாத்துனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தாலும் நம்மளுக்கு என்னடா ஆச்சு, இவ்வளவு நாள் வந்து ஒரு கடந்த ரொம்ப வருடங்களாவே வந்து நம்ம இப்படிதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், சடனா திரும்பவும் தமிழ் வார்த்தையான ரூவை யூஸ் பண்ணா எப்படி அப்படின்றதுதான் புரியாம இருக்கும். அண்ட் அகெயின் திரும்ப இப்போ இது ஏன் பண்ணிருக்காங்க, எதுக்கு பண்ணிருக்காங்க அப்படின்றது தெரியும். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்த ஒரு ஹிந்தி வார்த்தையை கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பெயிண்ட் எல்லாம் பூசப்பட்ட அந்த நிலையில இருக்கிறவங்க திடீர்னு இந்த ஒரு வார்த்தைய ஹிந்தி வார்த்தை மாதிரி இருக்குன்னு நினைச்சு பண்ணிட்டாங்களோ அப்படின்ற இன்னும் சில விதமான விஷயங்கள் அண்ட் இன்னும் சில விதமான ஒரு விவாதங்கள் தான் நிறைய பேரால பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இப்போ again coming to the topic என்னன்னா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த ருபீஸ்னுடைய சிம்பிள் வந்து ஆக்சுவலி நைன்டீன் செவன்டி ஒன்ல dmk வினுடைய முன்னாள் எம்எல்ஏ தர்மலிங்கம் அப்படின்ற இந்த நபரனுடைய பையன் இருக்காரு பாருங்க, அவரு தான் வந்து இந்த சிம்பிளே கண்டுபிடிச்சிருக்காரு. எஸ் டூ தௌசண்ட் டுவெல்ல ஒரு டிசைனை வந்து நீங்க மேக் பண்ணி கொடுக்கணும் இந்தியாவுக்காக அப்படின்னு சொல்லும் போது லட்டின் அண்ட் தேவநாகிரி இந்த ரெண்டுத்தையுமே சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு சிம்பிள் தான் இது. ஓகேவா, இந்த சிம்பிளை யார் ரெடி பண்ணது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த முன்னாள் எம்எல்ஏவினுடைய பையன் உதயகுமார் அப்படின்ற இந்த ஒரு தமிழ் பையன் தான் ரெடி பண்ணி கொடுத்திருக்காரு. ஸோ இந்திய அளவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம பெரிய பேரு. நம்ம இந்தியா டோட்டலா இருக்கும்போது தமிழகத்துல இருந்து ஒருத்தர் டிசைன் பண்ண அந்த சிம்பிள் செலக்ட் ஆயிட்டு தமிழகத்துல அவருக்காக ஒரு பாராட்டு விழாவும் நடத்தி dmk காரவங்க எல்லாரும் கை கொடுத்து வரவேற்று இந்த மாதிரி எல்லாம் பண்ண ஒரு விஷயம் தமிழ் ஆளுங்க தான் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பெருமையான ஒரு விஷயத்தை எதுக்காக அங்க போய் அதை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இருக்கு. ஏன்னா நம்ம நம்ம மேபி அவங்க இருந்து பண்ணியிருந்தாங்கன்னா கோவத்துல மாத்திட்டாங்கன்னு கூட சொல்லலாம். நம்ம தான் பண்ணிருக்கோம் போது இதுக்கான விரிவாக்கம் என்ன, ஏன் பண்ணாங்கன்றது சத்தியமா புரியாம எல்லாருமே திணற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கு. முக்கியமா நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம், இந்த ரூவே வந்து உண்மையான தமிழ் வார்த்தை கிடையாது. லைக் ரூபாய் அப்படின்றதே வந்து உண்மையான தமிழ் வார்த்தை கிடையாது, அதுக்கு பதில் நிதினாவது வச்சிருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி இன்னும் பக்கம் சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டாஸ்மாக் ஊழல்லாம் நடந்துட்டு இருக்கு, பெரிய விஷயமா இஷ்யூ போயிட்டு இருக்குன்றதுனால இதெல்லாம் திசை திருப்பறதுக்காக என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு dmk நோக்கி பல கேள்விகள் போகுது. சோ இதுக்காக அவங்க என்ன கிளாரிட்டி கொடுக்க போறாங்க, அவங்களுடைய அறிக்கை அடுத்து என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒரு தோணலும் எதிர்பார்ப்பும் பல பேர் மத்தியில எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சோ இங்க நடந்துட்டு இருக்கிற இஷ்யூஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க பர்சனல் அப்படின்னு உங்க ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் நடக்கிறது குட்டி குட்டியா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.